தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் கரூரிலே உயிரிழந்த 41 பேர் குடும்பத்தினருக்கும் ஆறுதல் சொல்லுவதை விட உடனடியாக களத்திற்கு சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல முடியாத நிலைக்கு வருத்தம் தெரிவிப்பதை விட இந்த பிரச்சனைகளுக்கு திமுக அரசுதான் காரணம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர் பேசியிருக்கிறார். பிரச்சனையை மடைமாற்றம் செய்ய முயற்சிக்கிறார். அவர் திமுக மீதும் திமுக அரசின் மீதும் கடுமையான வெறுப்பை கொண்டவர்களின் பிடியில் சிக்கியிருக்கிறாரோ, தவறாக வழிநடத்தப்படுகிறாரோ என்று எண்ண தோன்றுகிறது. நடந்தது ஆங்கிலத்திலே ஸ்டாம்பீட் என்கிறார்கள், கூட்ட நெரிசல் சாவு. இது ஒரு வன்முறை வெறியாட்டம் அல்ல, வயலன்ஸ் அல்ல. வெளியிலிருந்து யாரும் இதை தூண்டிவிடவில்லை, அல்லது அந்த கூட்டத்திற்குள் கூட்டமாக நுழைந்து வன்முறை செய்து அதன் மூலம் தடியடி துப்பாக்கிச் சூடு என்கிற நிலைக்கு போகவில்லை. விஜய் அவர்களை பார்ப்பதற்காக காலை 9 மணியிலிருந்து வந்து குவிந்தவர்கள் அவர் அங்கே வந்து சேருகிற வரையில் இரவு 7, 7:30 மணி வரையில் அங்கேயே காத்து கிடந்தார்கள். நேரம் ஆக ஆக கூட்டத்தினரின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க யாரும் வெளியில் போக முடியாத அளவுக்கு நெருக்கடிக்குள்ளே சிக்கிக் கொண்டார்கள். அதனால் ஏராளமானவர்கள் நா வறட்சிக்கு ஆளாகியிருக்கிறார்கள். மூச்சு திணறலும் ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த நெரிசலிலிருந்து வெளியேறுவதற்கு முண்டியடித்து கொண்டு முயற்சித்திருக்கிறார்கள். ஒரு பந்தலில் கூரையை பீத்து கொண்டு வெளியே வருகிறார்கள். ஜெனரேட்டர் வைத்து மூடப்பட்டிருந்த தகர ஷீட், அந்த ஷீட்டுகளை எல்லாம் உடைக்கிறார்கள். அதெல்லாம் தற்காத்துக் கொள்வதற்கான முயற்சியின் விளைவாக நிகழ்ந்தவை. ஆகவே இதனால் ஒருவருக்கொருவர் ஏறி மிதித்து செல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகி அதனால் ஏற்பட்ட மூச்சு திணறலில் தான் உயிரிழந்திருக்கிறார்கள். இதை எப்படி திமுகவோ அல்லது திமுகவின் முன்னாள் அமைச்சரோ தூண்டிவிட்டதாக இருக்க முடியும்? சந்தேகத்தை உருவாக்கக்கூடிய வகையில் என்ன நடந்தது? பாஜக திட்டமிட்டு இதை செய்கிறது. இன்றைக்கு அவர்களே வலிய ஒரு குழுவை அனுப்பி ஹேமமாலினி அவர்கள் தலைமையிலே அவர் வந்து இது விபத்தாக தெரியவில்லை, இதில் ஏதோ மர்மம் அடங்கி இருக்கிறது என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். ஆக பாஜக சொல்லுவதையே விஜயும் சொல்லுகிறார் என்றால் அவர் பாஜகவின் பிடியில் இருக்கிறார், கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்று உறுதிப்படுகிறது. அவருக்கு இது நேர்மறையான விளைவை கொடுக்க வாய்ப்பில்லை என்று நான் நம்புகிறேன்.
அவர் உடனடியாக அங்கே போய் இந்த மக்களை சந்திக்காததற்கு அவர் இந்த காரணத்தை சொல்லும் முன்பே நான் சொன்னேன். அவர் ஒரு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் சூழக்கூடிய அளவுக்கு ஒரு புல்லிங் ஃபோர்ஸாக இருக்கிறார், ஈர்க்கும் ஆற்றல் உள்ளவராக இருக்கிறார் என்கிற போது மறுபடியும் ஒரு கும்பல் அங்கே கூடிவிடக்கூடாது, அதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக கூட அவர் அங்கே இருக்காமல் சென்னைக்கு வந்திருக்கலாம் என்பதை நான் சொன்னேன். ஆனால் அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு ஏன் தகவல் சொல்லியிருக்கக்கூடாது? இதற்காக நான் பெரிதும் வருந்துகிறேன். நான் எதிர்பார்க்கவில்லை, இப்படி ஒரு சோகம், துக்கம், துயரம் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு என்னுடைய ஆறுதல் என்று கூட அவர் ஏன் சொல்லவில்லை? சரி, மன அழுத்தத்தால் சொல்லவில்லை. ஏன் 2 நாட்கள் மௌனமாக இருந்தார்? இன்றைக்கு வீடியோ போட்டவர் அடுத்த நாளே வீடியோ போட்டிருக்கலாம் அல்லவா? வீட்டிலே வந்து அமர்ந்தவர் பாதிக்கப்பட்ட அந்த 41 பேருடைய குடும்பத்தினருக்கு ஒரு இரங்கல் தெரிவித்திருக்கலாம் அல்லவா? அந்த இடத்திலேயே இருந்து அவர்களையெல்லாம் சந்திக்க முடியாமல் போய்விட்டது, அதற்காக நான் வருந்துகிறேன் என்று வருத்தம் தெரிவித்திருக்கலாம் அல்லவா? காலதாமதமாக நான் பேரணியை தொடங்கியதற்கும் 8 மணி நேரம் உங்களை அங்கேயே காக்க வைத்ததற்கும் நான் வருந்துகிறேன், இனி அவ்வாறு நடக்காமல் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கலாம் அல்லவா? அவருக்கு இந்த 41 பேர் உயிரிழந்தது பெரிய பிரச்சனையாக தெரியவில்லை. இந்த பிரச்சனையை எப்படி மடைமாற்றம் செய்வது என்பதுதான் அவருக்கு முன்னால் இருக்கிற ஒரு சவாலாக இருக்கிறது. ஆக அவர் கட்சியை தொடங்கிய நாளிலிருந்து, மாநாடுகள் போட்டதிலிருந்து, தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி பரப்புரையை மேற்கொண்டதிலிருந்து திமுக வெறுப்பு, திமுக அரசு வெறுப்பு என்பதாகவே முற்றும் முழுவதுமாக இருக்கிறது. இப்போதும் அவர் திமுக அரசின் மீதான வெறுப்பைத்தான் உமிழ்ந்திருக்கிறாரே தவிர அதற்கான வலியை வெளிப்படுத்தியதாக தெரியவில்லை. இதற்கு காரணம் இவர் திமுக அல்லது திமுக அரசின் மீது முழுமையான வெறுப்பு கொண்டவர்களால் சூழப்பட்டிருக்கிறார். அவரை சூழ்ந்து அவர்களே இருக்கிறார்கள். இப்படியே அவருக்கு இன்புட்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய அணுகுமுறை என்பதே, அவருடைய பேச்சு என்பதே ஒரு எஜுகேட்டிவ் அப்ரோச்சாக இல்லை, ப்ரொவகேட்டிவ் அப்ரோச்சாகத்தான் இருக்கிறது. தன்னை தேடி வரக்கூடிய, தன்னை நம்பி வரக்கூடிய தன்னுடைய ரசிகர்கள் அல்லது தொண்டர்களை எப்போதும் ஒரு ஆத்திர வயப்பட்ட, உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே அவர்களை வைத்திருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார். அம்பேத்கர் அரசியலையோ, பெரியார் அரசியலையோ, அண்ணா அரசியலையோ, காமராஜர் அரசியலையோ அல்லது கடலூர் அஞ்சலையம்மாள் அரசியலையோ அவர் எங்கும் பேசவில்லை. இவர்கள்தான் எங்கள் கொள்கை ஆசான்கள் என்று சொன்ன அவர் ஒரு இடத்தில் கூட அண்ணா பேசிய அரசியலை அவர் பேசவில்லை, ஒரு மேற்கோள் கூட காட்டவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலை, அவர் பேசிய அரசியலை ஒரு மேற்கோள் கூட காட்டவில்லை. ஆக ஐடியாலஜிக்கல் அப்ரோச் என்பது அவரிடத்திலே இல்லை. எமோஷனல் அப்ரோச், ப்ரொவகேட்டிவ் அப்ரோச் என்பதுதான் அவருடைய தொடக்க நாளிலிருந்து இந்த நாள் வரையில் இருக்கிறது. அவர் கூட்டத்தை எப்போதுமே உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே வைத்திருக்க வேண்டும் என்று விரும்பியதன் விளைவுதான் இது என்பதை அவர் உணர வேண்டும். அப்போதுதான் அவருக்கு அரசியல் எதிர்காலம் உண்டு என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன்.